இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மீனாவை பார்த்து ஏன் 2 நாளாக உன்னோட முகம் வாட்டமாக இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் சீதா கல்யாணத்திற்கு முத்து சம்மதிக்கல, அதுதானே உனக்கு கவலைன்னு சொல்கிறார். அதற்கு மீனா முத்து சம்மதம் சொன்னால் எல்லாம் நல்லபடியாக முடியும் என்கிறார். அதற்கு அண்ணாமலை முத்து இந்த விஷயத்தில் ஏன் இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறான்னு தெரியலன்னு சொல்கிறார். அதனை அடுத்து விஜயா முத்து மாப்பிள்ளை பார்த்தாலும் ராஜ பரம்பரையிலேயா பார்க்க போறான்னு சொல்லி கேட்கிறார். அவனே மாதிரி டிரைவர் தான் பார்க்க போறான்னு சொல்லி மீனாவை பார்த்து சொல்கிறார். அதற்கு அண்ணாமலை ஆமா நீ பெரிய ஜாமீன் பரம்பரைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா மீனாவை பார்த்து பேசாம உண்ட தங்கச்சியையும் அந்த பையனையும் வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்லுன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா கோவப்படுகிறார். அதற்கு அண்ணாமலை எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் கதைக்கிறான்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து விஜயா ரவியும் ஸ்ருதியும் லவ் பண்ணப்போ இவள் தானே கல்யாணம் பண்ணி வச்சா, அது மட்டும் சரியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ஸ்ருதி எங்க வீட்டை சம்மதித்திருந்தால் ஏன் நாங்கள் அப்படி கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து சீதாவை பார்த்து நீ அருணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதம்னு சொல்கிறார். அதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பிறகு சீதாவோட அம்மா மீனாவுக்கு போன் எடுத்து முத்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாருன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனாவும் சந்தோஷப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.